இந்த மாதிரி கதிரில் தான் அப்புறம் ஜோடி ஜோடியாக சேருவாவ, அது வேற விஷயம். ஆனால் திருச்சியில் கொஞ்சம் வாழ்றது கொஞ்சம் ஈஸி தான் போல இருக்கு. எதுக்கு இவன் ஹார்ன் அடிக்கான்? ஓ, பறக்கிறாங்களாமோ. இப்போ நம்ம கூட வந்து செந்தில் அண்ணன் வந்திருக்காப்புல. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு ஏன் சும்மாவா சொன்னாங்க? ஏ மணப்பாற மாடு கட்டி மழை வர ஏறு பூட்டி. ரோடு எம்டியா இருக்கு. காலையில ரைடு வைப்பா இருக்கு. பட் அப்பப்ப எல்லாரும் செல்ல கிறுக்கனுங்க எல்லாம் இடையில வந்துடுறானுங்களா? அப்படியே ஆட்டுறது என்ன, அசைக்கிறது என்ன, என் வண்டிக்குள்ள வந்து விழுகிறது என்ன, போடா தொன்ன.
30, 36 காட்டுல.
ஆமா, அவரு கேட்போம் அவர்கிட்ட. அண்ணா இங்க பாருங்க ரோட்டை, குறுக்க குறுக்க சாடுறாவ. ஐயா பார்த்து போங்க ஐயா. வண்டி எங்களை கூப்பிடுது, எல்லாம் வண்டி எடுத்துட்டு போல என்னல என்னையா. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க ஒரு ரோடு. இந்த ரோட்ல நான் போய்கிட்டு இருக்கேன். எங்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னாச்சுன்னா கேரளாவுக்கு போயிட்டு இருக்கேன். ஆமா, செமையான ஒரு ரோடு. வந்து இங்க திருச்சி டு திண்டுக்கல் ரூட்ல நான் நிக்கிறேன். செமையா இருக்குது, பாக்குறதுக்கு அல்டிமேட்டா இருந்துச்சு. அதனால தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணேன். போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழையில செமையான ஒரு அட்வென்ச்சர் ரைடு பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ரைடு அழகியல் மட்டும்தாங்க இருக்கும், அழகு மட்டும்தான் இந்த ரைடில் இருக்கும். அதனால நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இங்கேருந்து போகிற ரூட்டை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Trichy to Dindigul, Dindigul to Vathalagundu, வத்தலகுண்டுல இருந்து தேனி, தேனியிலேருந்து வண்டிக்காரன் புதூர் வழியா கொச்சினுக்கு போகிறோம். சரியா? வால்பாறை பிளான் போட்டிருந்தேன். கடைசியில் இப்படியே பிளான் மாறி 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 கொச்சினுக்கு நாங்கள் போகிறோம். நாங்கள் அப்படிங்கும்போது யாரா இருக்கிய, ஒருத்தன் தான் இருக்க, அப்புறம் நாங்கள் நாங்கன்றியன்னா நமக்கு பின்னாடி இங்கே பாருங்க BMW 310 அண்ணே செந்தில் அண்ணே. நேற்று நைட்டு இவங்க வீட்டில் தான் தங்கியிருந்தேன், வீடியோ முடிச்சிருப்பேன். மூஞ்ச காட்ட மாட்டில. சரி, அண்ணன் கொஞ்சம் பிஸியாக இருக்காப்புல, விட்டுங்க. நம்ம அங்கே சாப்பிட்ற இடத்துல காட்டிக்கிடுவோம். நம்ம ஊட்டி ரைடில் நம்ம கூட வந்து ஃபன் பண்ணாப்புல. இப்போ நம்ம அண்ணன் கூட சேர்ந்து நான் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கானே ரைடு? சூப்பராக இருக்கு.
காலையில நமக்கு சாதகமா இருக்கு.
நமக்கு சாதகமாக இருக்கு.
வானிலையும் சாலையில ஆளுங்களே இல்லை, எங்க போனாங்கன்னு தெரியல இன்னைக்கு.
வானிலையும் சாலையில் ஆளுக்கே காணும். எங்கே போனாங்க எல்லாம்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் கிடையாது. இப்போ வாய்க்காட்டுலையாவது ஏதோ நாலு பொம்பளை ஆளுக்கு கதிரை எடுத்துட்டு இருப்பாங்கன்னு பார்க்க அதுவும் காணும். வேற வாய்க்காட்டு சும்மா கிடக்கு, சோள கதிரா இருக்கு. இந்த மாதிரி கதிரில் தான் அப்புறம் ஜோடி ஜோடியாக சேருவாவ, அது வேற விஷயம். சூப்பராக இருக்குது, நல்ல அருமையான இடம். இங்கே பார்க்குறக்கே அருமையாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் 310, அதுக்கப்புறம் எஸ்டி, அப்புறம் இன்னொரு வண்டி சேருது ஹிமாலயனு. அது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. நம்ம வத்தலகுண்டில் வச்சு ஒரு அண்ணன் வருவாப்புல, நம்ம பக்கா ஆட்டோ பாலாஜி. ஆமாம், அவர் சேருவார். நமக்கு ஒரு ஜாலியான ஒரு ரைடாக இருக்க போது. சரி வாங்க, அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
சிட்டிக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து திண்டுக்கல் ரோடு போக போகிறோம். திருச்சி சிட்டி காலங்காத்தால எவ்வளோ அமைதியாக இருக்குது பற்றிலா. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேய் அவசரப்படும். ஆனால் திருச்சியில் கொஞ்சம் வாழ்கிறது கொஞ்சம் ஈஸி தான் போல இருக்கு. என்ன கொஞ்சம் டிராஃபிக்கு, மற்றபடி ரொம்ப ஒன்றும் பத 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 பதட்டமாலாம் மக்கள் போன மாதிரி தெரியலையே. காலையில் வைப்பு நல்லா இருக்குங்க. சூப்பராக அப்படியே கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு ஓட்டுறோம் நாங்கள். ஆனால் வேகமாக போகலை. ஏன் வேகமாக போகலங்கிறது கேப்பியல்ல, நம்ம கேரகம் தான், வேற ஒன்றும் இல்லை. எதுக்கு இவன் ஹார்ன் அடிக்கான்? ஓ, பறக்கிறாங்களாமோ? பறங்க பறங்க. ஹார்ன குட்டி வண்டி வச்சுக்கிட்டு ஹார்ன் என்ன ஹார்னு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ரோட்டில் நான் ஆதி அந்த காலத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்திருக்கிறேன். எதில் வந்திருக்கேன்னா காரில் வந்திருக்கேன். காரில் இல்லை, வேனில் வந்திருக்கேன். Correct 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 correct. Trichy to Dindigul to Trichy நான் வேனில் வந்திருக்கேங்க. ஒரு வாட்டி லோடு ஏற்றிட்டு வந்தேன். 5 ஸ்பீடில் வந்து அப்போவே ரோடு சூப்பராக இருக்கும். அதே ரோட்டில் இப்போ பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். நார்மலாக ஒரு 100 80 இப்படி தாங்க பிடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இதுவே போதும்டா, நல்லா இருக்கு ரோடு, என்ஜாய் பண்ணி ஓட்டுவோம். இப்போ ரைடு வந்தாச்சு, அதை என்ஜாய் பண்ணாமல் நம்ம எதுக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம கூட வந்து செந்தில் அண்ணன் வந்திருக்காப்புல. இது வந்து நம்ம BMW 310 வச்சிருக்காப்புல. நம்ம ஊட்டி ரைடுக்கு நம்ம கூட வந்துருப்போப்புல. திருச்சியில் அண்ணன் வீட்டில் தான் நான் தங்கியிருந்தேன். அண்ணன் கூட சேர்ந்து ரைடு போகிறேன். சூப்பர் மகிழ்ச்சி. ஓகே, நான் போட்டுமா? வாங்கினேன் வாங்கினேன், என் பின்னாடியே வாங்கினேன். உங்களை எங்கேயும் அழுங்காமல் குலுங்காமல் கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டுறேன். சரியா? சேஃபாக வாங்க. இது ஒரு 4 லைன் ரோடுன்றதுனால நம்ம சேஃபாக போகலான்னு நம்புறேன். அழகான கிராமங்கள் இருக்குங்க அந்த பக்கம். ஏ, இது என்ன திருச்சியை சும்மாவா சொன்னாங்க ஸ்மார்ட் சிட்டின்னு? அங்கே வேறுங்க ப்ளூ கலரும் வெள்ளை கலரும் சேர்ந்த மாதிரி போஸ்ட் லைனு எவ்வளோ இருக்கு பாருங்க. இந்த நைட்டு வந்து அந்த ரோடு நல்லா இருக்கும் போல இருக்கே. சார் அருமையா இருக்குங்க. நிறைய ரோடுகள் நம்ம என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணாம இருக்கோம். என்ன தமிழ்நாட்டில் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு ஏன் சும்மாவா சொன்னாங்க? நம்ம எல்லா ரோட்டுக்கும் போயிட்டோம்னு பீத்திக்கிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இப்போ நிறைய ரோட்டுக்கு வரவே இல்லை நம்ம. சூப்பரா இருக்கு இந்த ரோடு. மணப்பாறை, ஏ மணப்பாறை மாடு கட்டி மழை வர ஏறு பூட்டி, அந்த மாதிரி ஒரு பாட்டு உண்டுலாங்க ஃபேமஸா. அதுல வர்ற மணப்பாறை ஊரு இப்பதான் வந்திருக்கு. திருச்சி டு திண்டுக்கல் ரூட்ல மணப்பாறை ஊர் இருக்கு போங்க. விவசாயம் அந்த காலத்துல செழிப்பா வாழ்ந்துருக்கு, போயிருக்கு. அதனாலதான் மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு.
அப்படின்னு பாட்டு பாடியிருக்காங்க. போங்க, சம்முன்னு ஒரு ஊருங்க. நல்ல கிளைமேட்டு, ரோடு எம்டியா இருக்கு. காலையில ரைடு வைபா இருக்கு. பட் அப்பப்ப எல்லாரும் செல்ல கிறுக்கனுங்க எல்லாம் இடையில வந்துடுறானுங்களா, நமக்கு ஹார்ட் பக்கு பக்குங்குது. மார்க்கெட்டு மணப்பாறை மார்க்கெட்டா? முறுக்கு கிடைக்குமா? மணப்பாறையில முறுக்கு ஃபேமஸ்லா. இங்க பாருங்க, இந்த பக்கம் லெப்ட்ல பாத்தீங்கன்னா அப்படியே மிஸ்ட் பயங்கரமா இருக்கு. செம்மையா இருக்குல்ல. ஒவ்வொரு அப்படியே மழை அப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கு. அதுல மிஸ்ட் அப்படியே படர்ந்துகிட்டு இருக்கு. இது வந்து நாங்க மலை பகுதியில போகல, தரையில தான் போயிட்டு இருக்கோம், திண்டுக்கல் பகுதியில. ஆனாலும் அந்த மிஸ்டை பாருங்க, செம்மையா இருக்குல்ல. இந்த பக்கம் மலை மேட்ல வேற லெவலுக்கு சுத்தி பச்சை பசேல் இருக்கு. ஏன் இதுல சம்மர்ல வண்டி ஓட்டுறனா இல்ல வேற டைம் வண்டி ஓட்டுறனான்னு தெரியலையே. எந்த ஊரு இது? கல்பட்டி சத்திரம் பேரு. இப்ப ரயில்வே ஸ்டேஷன் வேற இருக்குங்க. சே, கொடுத்து வச்சவங்க இப்ப அந்த பக்கம் ஊருக்காரங்க. நமக்கு இப்படி ஒரு ஊர்ல வாழ்றதுக்கு கொடுப்பன இருக்க மாட்டேங்குதே. என்ன பத்திலா காஞ்ச கருவாடான இடம்னு பார்த்தா இவ்வளவு பச்சை பச்சேல்னு இப்ப சிறப்பா இருக்கு பத்திலா.
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயல்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயல்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு சிக்கடி சம்பா, ஆத்தூரு சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி மெத மெதச்சி, ஆத்தூரு சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி மெத மெதச்சி, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியை ஏத்தம் புடிச்சு அரைச்சி போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியை ஏத்தம் புடிச்சு அரைச்சி போடு செல்ல கண்ணு.
திண்டுக்கல் நகரத்துக்கு வந்தாச்சு, சிட்டிக்கு வந்தாச்சுங்க. பாருங்க, திண்டுக்கல் மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. அதுல ஒரு பையன் என்னை நல்லா வரவேற்தான். நம்ம வண்டியை ரெண்டு பேரும் பார்த்த உடனே அவனுக்கு ரைடர் ஞாபகம் வந்துச்சு போல இருக்கு. அப்படியே ஆட்டுறது என்ன, அசைக்கிறது என்ன, என் வண்டிக்குள்ள வந்து விழுகிறது என்ன, அட பாவி டேய் கொஞ்சம் நல்லா அமைதியா போய் சேரியா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன். அவன் அந்த பக்கம் ஊருக்குள்ள போயிட்டான், நல்லபடியா போப்பா அப்படின்னுட்டு. நான் வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள அவன் அந்த பக்கம் போயிட்டான். ஒரு 10 கிலோமீட்டர் அப்படியே தொல்லை பண்ணிட்டு வந்தாப்புல. சரி வேண்டாம் அவருடைய விருப்பம் அப்படின்னு நான் பார்த்தேன். வண்டிக்குள்ள வந்து விழுந்தா என்னத்தை செய்ய போங்க. அவருக்கு என்ன எக்ஸைட்மெண்ட்னு தெரியல. அவன் என்ன எங்களை விட நல்லா வண்டி ஓட்டுறாப்லையா. ஆமா, அப்படி காலை இழுத்து இழுத்து காட்டிக்கிட்டு அதால போனாரு. இப்போ நம்ம வந்து ஒரு 44 கிலோமீட்டருக்கு வத்தலகுண்டுக்கு 50 நிமிஷத்துல போய் சேருவோம்னு சொல்லி கூகுள் சொல்லுது. ஏன்னா இந்த டைம் வந்து பீக் ஹவர்ஸ் ஆயிடுச்சு, 9 மணி ஆயிட்டு பத்தில. இனிமேல் ரோட்ல இவ்வளவு நேரம் வண்டிகள் இல்லாம இருந்துச்சு, இப்போ லைன் கட்டி வண்டி வரும்.
எங்கே வந்தாலும் நம்ம NH 44 இல்லாமல் ஒரு நாளும் முடியாது, விடியாது ஐயா. NH 44க்கு வந்தாச்சு. இது போல் நேராக தெரியுது NH 44. ஆனால் நம்ம வந்து நேராக போனிருக்க. எப்படி போனோம்? சபரிமலை, திண்டுக்கல், கரூர். ஓ, திருநெல்வேலி போட்டிருக்க. ஓ, இந்த பக்கம் போயிட்டு நம்ம நேராக போயிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஹைவே ஜாயிண்ட் ஆகும். அது நேராக என்னது வத்தலக்குண்டு போகிற ஹைவே. பண்ணை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படின்னு போட்டிருக்கா. நீ எங்கடா படிச்சேன்னா இவர் பெரிய பண்ணையில் படிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு அந்த ஸ்கூல் பேர் கரெக்டாக இருக்கும். பண்ணை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நல்லா தான் வைக்கிறிய பேர். இவர் பெரிய பண்ணை, எங்கள் ஊர்லாம் சொல்லுவாங்க இவர் பெரிய பண்ணை போடா தொன்னை அப்படிங்கிற மாதிரி. கிளைமேட் அருமை. கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிட்டு, ஆனால் அங்கங்கே மலைகள் பார்க்குறதுக்கு மிஸ்டாக இருக்குங்க. பாருங்க, பழனி கொடைக்கானல்லாம் லெஃப்டில் போங்கோ, மதுரை போனா நேராக போங்கோ, என் கூட வர்றவங்க எனக்கு பின்னாடி வாங்கோ. பின்னாடி வந்தவரை காணோம். வரார் வரார். வா, ஹைவே பாருங்க எவ்வளோ வேகமாக மேலே ஏறுது பாருங்க. எவ்வளோ ஹைட்டாக போட்டிருக்காங்கல்ல, பார்க்குறக்கே சூப்பராக இருக்கு. நான் மலேசியா மலேசியா பாராட்டி பேசிகிட்டு இருந்தேன். நம்ம ஊரில் ஹைவே சூப்பராக தான் இருக்குது. பட் அதில் அந்த ஹைவேல நம்மளால் ஓட்ட தான் தெரிய மாட்டேங்குது. ஹைவேலாம் சூப்பராக போட்டாங்க, பட் எந்த ரூல்ஸு எந்த இது எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியல, எனக்கும் தெரியல. அதான் உண்மை. இன்னும் 36 கிலோமீட்டர் இருக்கு.
36 காட்டுங்களா?
ஆமாம், அவரு கேட்போம் அவர்கிட்ட.
இங்க வராங்க.
இல்லைன்னாச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா நம்ம இங்கே எங்கேயாவது டீ மட்டும் அடிப்போம்.
சாப்பாடா?
ஆ சூப்பர். நாங்கள் வந்து இப்படி ரைட்டில் பிள்ளையார் கோயில், பிள்ளையார் நத்தம்னு ஒரு ஊர் வழியாக போய் கொடைக்கானலில் மெயின் ரோடை பிடிச்சிருவோங்க. அதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. மேப்பை செக் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேருந்து போகலாம். நம்ம கூகுள்கிட்ட அன்னோன்னு பிளேஸுக்கு போகிறேன்டா, நான் எங்கே போகிறேன்னே தெரியல, நான் எங்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டோன்னு வைங்களேன், அது நம்மளை அதுக்கும் தெரியாத இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவோம். ஆனால் அது புதுசாக இருக்கும்னே, புதுசாக இருக்கும். அதை வித்தியாசமாக நம்ம அனுபவிச்சுக்கலாம் பார்த்துடுங்க. எப்பா இங்கே பாருங்க, பிள்ளையார் நத்தத்தில் வீட்டை பாருங்களேன். ஐயோ அம்மாடி, பங்களா வீடாக இருக்குது. மற்ற வீடுகள்லாம் சின்னதாக இருக்குது. கிராமம், பக்கா கிராமம், பிள்ளையார் நத்தம் ஊராட்சி. அண்ணா இங்கே பாருங்க ரோட்டை. அதுனா அவர் ஊரு, அவரு ரோட்டை பார்ப்பாரு, இல்லை வீட்டை பார்ப்பாரு, உனக்கு என்னவே நீ பார்த்து போவே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கோயில்கள் நிறைந்த ஊர் போல இருக்கு. அழகா இருக்கு, அழகழகழகழகா இருக்கு. எல்லா முக்கிலையும் ஒரு கோயில். இந்த பக்கம் பார்த்தா அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலைகள். டிப்பிக்கல் கிராமம்ங்க, டிப்பிக்கல் கிராமம். அதுலயே ஹமாம் நேர்மை இருக்கு பத்தில.
இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோடு மாதிரி. இது கொண்டு போய் எங்களை வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில், எவ்வளோ தூரத்தில், ஒரு 300 மீட்டரில் ஹைவேல ஏற்றுறோம். திண்டுக்கல் டு கொடைக்கானல் ஹைவே இருக்குல்ல, வத்தலகுண்டு வழியாக போகும் இல்லையா, தேனி ரோடுன்னு நினைக்கிறேன், அந்த ரோட்டு கூட்டு போயிடும். சிங்கிள் ரோடுங்க போய் சிரமப்பட்டு தான் போக வேண்டியிருக்குங்க. இப்போ வேற பீக் ஹவர்ஸ் ஆகி போச்சு. மக்கள் எல்லாம் அங்கே பாருங்க குறுக்க குறுக்க சாடுறாங்க. ஐயா பார்த்து போங்க ஐயா, நான் பார்க்குறேனோ இல்லையோ நீங்கள் பார்த்து போங்க. ஏன்னா நம்ம வண்டிலாம் கொஞ்சம் இப்போ இடம் தான் வரும். நேரம் வந்தாலும் கொஞ்சம் வேகமாக வரும் பத்தில, குறுக்க குறுக்க வந்துட்டீங்கன்னா அப்புறம் எனக்கும் பிரச்சனை உங்களுக்கும் பிரச்சனை. பார்த்து போங்க, நானும் பார்த்து போகிறேன். மூணாறு 150 கிலோமீட்ரு, குமுளி 127 கிலோமீட்ரு, சபரிமலை 256 கிலோமீட்ரு. இப்போ மூணாறு 150 கிலோமீட்ரு தானா? அப்போ நான் அந்த மூணாறை டச் பண்ணி தான் போவேன்னு நினைக்கிறேன். தேனி, வண்டி பெரியாறு அந்த ரூட் வழியாக போய் கொச்சின் போகணும். எந்த ரூட்டு கரெக்டான ரூட்டில் போகிறோன்னு தெரில. அது போகிற வழியும் சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலாம். சரியா? ஒரு சீக்கிரட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வேணும்னா கேட்டு வாங்கி வச்சுக்கிடுங்க. என்னன்னா, நீ என்னடா நீ அப்பப்போ ரைடு போற, அடுத்து லடாக் வேற போற, வருஷத்துக்கு ஒரு வாட்டி லடாக் போற, எங்களாலெல்லாம் போக முடியலையே அப்படின்னுச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்ன்றது பல பேருக்கு தெரியும். உங்களுக்கு நான் எப்படி ரைடெல்லாம் போறேன், இவ்வளோக்குள்ள இன்ட்ரெஸ்டாக போறேன், என் வீட்டில் எப்படி விடுறாங்க அப்படிங்கிறது உங்களை சில பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கிடுங்க மக்களே, எழுதி வச்சுக்கிடுங்க. பேப்பர் பேனா கூட எடுத்து எழுதி வச்சுக்கிடுங்க. ஐயா நான் எங்கேயும் போக போறதில்ல, இந்த ஊர்ல தான் இருப்பேன், நீ எப்போனாலும் என்னை வந்து கேட்கலாம். நான் சொல்றது என்னன்னா, நம்ம அப்பா அம்மா பேச்சை கேட்கிறோமோ இல்லையோ, நம்ம கட்டின பொண்டாட்டி பேச்சை கேட்டோம்னு வைங்களேன், வாழ்க்கையில நமக்கு எல்லாமே கிடைக்குங்க. அதுலதான் என்னுடைய விஷயம் இதான். என் பொண்டாட்டி பேச்சை நான் கேட்பேனா கேட்க மாட்டேனான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான், அதிகமா கேட்கறது கிடையாது. இருந்தாலும் என் பொண்டாட்டி தான் எனக்கு தெய்வம்னு வாழ்ற பத்தில, அதனால அந்த தெய்வம் செய்யற வேலை தாங்க இதெல்லாம். இந்த அளவுக்கு நம்மளை கூப்பிட்டு வந்து கொடுத்து எழுத்து வாங்கி, ஐயோ என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தான். அண்ணே என்ன அண்ணே இப்படி ஓட்டுறிய, எப்படி ஏறி வாராக பாருங்க. இப்படியெல்லாம் மதுரைக்காரவங்க ஏறி வந்தா என்ன பண்றது? ஏனில மதுரை மாதிரியே பேச மாட்டேங்கிறாங்களா, கொஞ்சம் வேற மாதிரில பேசுறாங்க. என்ன அவங்க செய்வாங்க இல்ல செய்வாங்க. ஓ, அது மதுரை பிளஸ் திருச்சி ரெண்டும் சேர்ந்து இருக்கும், என்ன திண்டுக்கல் எல்லாம் சேர்ந்து இருக்கும். சொல்லுவாங்க, அண்ணே கயிறு கலண்டு கிடக்குனே, அண்ணே கயிறு கலண்டு கிடக்கு, இது கயிறு என் கழுத்துல மாட்டுச்சுன்னா நான் என்ன ஆவறது? உங்க கூடவே சேர்ந்து நீங்க எங்க போறீங்களோ அது வரைக்கும் இழுத்துட்டுலாம் போயிருவீங்க. எல்லா கயிறுமே வந்து கிடக்கு பாருங்க, இது வந்து கிடக்கு, அது வந்து கிடக்கு. ஏன்னா கயிறெல்லாம் அவுந்துருச்சு, எல்லா கயிறும் வந்து கிடக்கு. நான் சொல்ல போய் ஏத்தாலும் பஸ் வேற வருது, அதனால இது வந்துட்டேன். கும்பிட்டு அப்புறமா பண்ணுவோம், நம்ம முதல்ல நம்ம உயிரை காப்பாத்துவோம். ஓகே சாப்பிட உள்ள வந்தாச்சு. என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
இட்லி பொங்கல்.
பிரியாணி சொல்லலாமா? காலையில் என்னமோ வாய் நமனமாங்குது, சிக்கன் ஏதாவது சாப்பிட்லாமான்ட்டு. ஆனால் கூப்பிட்டு வந்தது வெஜ் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாப்புல. இது என்ன இட்லி பொங்கலா?
இட்லி, பொங்கல், அப்புறம் என்ன தோசை, பொடி தோசை இருக்கு.
ஆமாம், நமக்கு மசாலா தோசை ஃபேவரெட்டு.
அதான் இருக்கு.
ஸோ மசாலா தோசை சாப்பிட்டுக்கலாம். மோட்டு பட்லு ஓடிக்கிட்டு இருக்காரு. ஷேரிங் ஆஃப் மீல்ஸ் not அலௌடா.
தோசை, இடியாப்பம், நெய் ரோஸ்ட்டு, ஆனியன் ரோஸ்ட்டு, பேப்பர்.
சரி, இதெல்லாம் கேட்டு கொடுக்குறியா? இப்போ கேசரி மட்டும் கேட்காம கொடுக்குறீங்களா?
அது தெரியாது சார்.
Free gift.
ஃப்ரீ தானா?
ஸ்வீட் வைக்கணும் sir.
Free gift.
Free gift. Saravana பவனில் இதை வச்சுட்டு 80 ரூபா பில்லை போட்டுருவாங்க. அதுக்கு தான் கேட்டேன். கேட்டுக்கிறது நல்லது இல்லையா?
நீங்கள் தான் சார் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க.
கேட்டுக்கிறது நல்லது இல்லை என்ன?
Okay sir.
Super, மஞ்சள் கலரு கேசரி. ஸோ ஓகே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நாங்கள் கீழே வந்து வீடியோ முடிக்கிறேன்னு சொல்கிறதுக்குள்ள அண்ணன் ஹெல்மெட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாப்புல கிளம்புறது. என்ன அவசரம்? அப்படியே பார்க்க லைட்டாக பார்க்க அன்பு நம்ம அருண் அண்ணன் மாதிரி இருக்காப்புல. அண்ணன் அருண் எனும் நான் அந்த இந்த கெட்டப்லாம் பார்க்க வெள்ளது.
அருண் என்னும் நான். அவரை ரொம்ப பிடிக்கும்.
ஸோ நாங்கள் சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. அப்புறம் ரைட், நல்ல கடைக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா சாப்பிட்டாச்சு. அப்படியே ஃபயர் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ நான் அவர் வந்துட்டு இன்னும் லேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எங்களுக்கு வந்து புஜம் அப்படியே தாங்கலை, வெயிட் பண்ண மாட்டேங்குது. என்ன எப்போ முறுக்குவோன்னு இருக்கு.
வண்டி எப்போ முறுக்கும்?
வண்டி ஒரு மணி நேரம் ரெஸ்ட் ஆகுது. வண்டி எங்களை கூப்பிடுது. எல்லாம் வண்டி எடுத்துட்டு போகல. என்னல என்னையும் மரத்தடியில் நிப்பாட்ட வச்சிருக்கேன். நான் என்ன கறவை மாடா, காளை மாடு?
ஒரு ஃப்ளோவில் வந்தோம் காலையிலேருந்து இங்கே வரைக்கும் அப்படியே
ஆமாம், அந்த ஃப்ளோ ஸ்டாப் ஆகுது. அதனால் இந்த இதில் வீடியோ முடிச்சுக்கிட்டேன். அடுத்த ஃப்ளோ இன்னும் பாய்ச்சலாக இருக்கும். அந்த தெரியுது பார்த்தீங்களா மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த மலைக்கு மேலே ஏற போகிறோம். அப்படியே நாங்கள் வந்து வண்டி பெரியார் ரூட்டு போட்டிருக்கோம். எத்தனை மணி நேரம் ப்ரோ ஆகுது?
இங்கேருந்து 2.5 மணி நேரம்,
2.5 மணி நேரம் ஆகுது. அதை அப்படியே நான் வந்து அந்த அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ தொடர முடிச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ சூப்பராக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்.
124 கிலோமீட்டர்.
வீடியோஸ் அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வண்டி பெரியாறு, மூணாறு, கொல்லம் அடுத்து நான் அடுத்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டு வருவார். அவர் யாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணி வைங்க.